ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் காணொலி இது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம குரு வக்ர நிவர்த்தி எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த மாசி மாதத்துல இந்த பிப்ரவரி ஆஹ் பதினான்காம் தேதியில பதிமூன்றாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரை உண்டான இந்த மாசி மாதத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் உண்டான ராசி பலன் என்ன அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த மாசி மாதத்துக்கு உண்டான முக்கிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் அதாவது மௌனி அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வருது. அதாவது மாசி மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு என்னன்னா, நம்ம பொதுவா வந்து வாக்கினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு என்னெல்லாம் நம்மளுடைய பேச்சு மூலமா என்னெல்லாம் கர்மாவை நம்ம சேர்த்துட்டு இருக்கோமோ அந்த பாவத்தை தொலைக்கிறதுக்கு அந்த மௌனி அமாவாசை அன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்ததாக மாசி மகம் ஆஹ் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வருது. இந்த தடவை மாசத்துல பின்னாடி போயிடுத்து, மாசி இருபத்தி எட்டாம் தேதிக்கு போயிடுத்து. ஸோ அன்னைக்கு மாசி மகம். அடுத்தது ஹோலி பண்டிகையானது பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு தான் ஹோலி பண்டிகை. அதே போல காரடையான் நோன்பு, நம்ம சாவித்திரி விரதம்னு சொல்றோம் இல்லையா, அந்த காரடையான் நோன்பானது அந்த மாசி ஆஹ் முடிந்து பங்குனி பிறக்கிற அந்த வேளையில அதை நம்ம வந்து அந்த விரதம் நோன்பு நோற்பது வழக்கம். அது பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்திலிருந்து ஆறு மணி அந்த நேரத்துக்குள்ள காரடையான் நோன்பு இருக்கிறவங்க விரதம் இருந்து சரடு கட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம அதற்குண்டான பதிவுகள் எல்லாம் பின்னாடி பார்க்கலாம். ஆஹ் இப்போ இந்த மாசி மாதத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் உண்டான ராசி பலன் என்ன, கிரகங்களுடைய நகர்வானது என்ன ஆஹ் நல்லது, என்ன பண்ண போறது நமக்கு அப்படின்னு விரிவா பார்க்கலாம். ஸ்ரீ குருபியோ நமஹ. இப்போ நம்ம ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த மாசி மாதத்திற்கு உண்டான ராசி பலனை பார்க்க போறோம். இது நாள் வரையும் உங்களுடைய ஆஹ் லக்னத்திலேயே அமர்ந்து வக்ரகதியில சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் வந்து இப்போ வக்ர நிவர்த்தி ஆயாச்சு. குரு பெயர்ச்சியானது மே மாதம் பதினைந்தாம் தேதி நடக்க இருக்கிறது. அதை தொடர்ந்து ராகு கேதுக்கள் பெயர்ச்சியாக இருக்காங்க. அதே போல சனி பெயர்ச்சியானது அடுத்த மாதம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள்ல இந்த மாசி மாதத்துல சூரியன் வந்து ஆஹ் கும்பராசியில போய் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாசி மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போறது அப்படிங்கறத நம்ம இப்போ பார்க்க போறோம். உங்களுடைய லக்னத்துல இது நாள் வரை வக்ரகதியில இருந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்னத்திற்கு அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியும் ஆகிறார். அப்போ எதிர்பாராத லாபங்கள் இருந்தாலுமே நிறைய உடல் நலத்தில் தொந்தரவுகள் இருந்தது ஆஹ் நிறைய ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு. ஏன்னா குரு வந்து உங்களுடைய லக்னாதிபதிக்கு எதிரணி ஆனவர் அவர் சுக்கிரன் இல்லையா?
அப்போ குருவும் சுக்கிரனும் உங்களுடைய லக்னாதிபதியும் உங்களுடைய லாபாதிபதியும் இப்போ வந்து பரிவர்த்தனா யோகத்துலதான் இருக்காங்க. அது வந்து கரெக்ட் தான். ஆனாலுமே இது நாள் வரையில கொஞ்சம் ஹெல்த்ல வந்து நிறைய தொந்தரவுகள் இருந்தது ரிஷபராசி லக்னக்காரர்களுக்கு. எதிர்பாராத மருத்துவ செலவுகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்தது. ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி என்ன அப்படின்னா உங்களுக்கு ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கு உண்டான அதிபதியும் அவர்தான். சுக்கிரன் வந்து உங்களுடைய லக்னத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியாகிறார். அப்போ அந்த ஆறு எட்டு இதெல்லாம் கனெக்ட் ஆகும்போது எப்பயுமே என்ன பண்ணும் அப்படின்னா உடம்புல வந்து நிறைய தொந்தரவுகளை கொடுத்து நோய்க்கு வந்து செலவினங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். இப்போ அது எல்லாமே மாறி நீங்க ஆளே வந்து ஒரு நல்ல ஒரு புது பொலிவோட உட்கார போறீங்க. எப்பயுமே லக்னாதிபதி போய் லாபஸ்தானத்துல உட்காரும் போது, அதுவும் உச்சம் பெற்று உட்காரும் போது அப்படி இருக்கிற எல்லாமே மேனிஃபோல்டுன்னு சொல்லுவோம்ல, பல மடங்கு எல்லாமே பிரம்மாண்டமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். கூட யார் உட்கார்ந்துருக்கார்? ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். சந்தோஷத்தோடைய எல்லை அதுதான் உங்களுக்கு இந்த மாதம். எல்லா விதங்களையுமே உங்களுக்கு வந்து எல்லாத்துலயும் லாபம். அதாவது குடும்பத்துல சந்தோஷங்களுக்கா குறைவில்லை, திருமண வாழ்க்கையா மகிழ்ச்சி, மனைவி குழந்தைகளுடைய சந்தோஷம், அவர்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி. இது நாள் வரை குழந்தைகளை பத்தி நிறைய கவலைகள் மனசுல போயிட்டு இருந்திருக்கும். ஆஹ் ரிஷபராசி குழந்தைகளுக்கும் உடம்பு படுத்திருக்கும், அவங்களுக்கும் தொந்தரவுகள் இருந்திருக்கும், அவங்களுடைய முன்னேற்றங்களும் தடைப்பட்டிருக்கும். அதே நேரத்துல ஆஹ் ரிஷபராசிக்காரர்களுடைய குழந்தைகள் வாழ்க்கையை பத்தி நிறைய கவலைகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதெல்லாமே இனி எல்லாமே சரியா போயிடும். அதே மாதிரி உச்சம் பெற்ற சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து நேர் ஏழாம் இடமான ஐந்தை பாக்குறாரு. அதனால அந்த ஐந்தாம் இடம் நல்லா பலப்படும் உச்ச கிரகத்தினுடைய பார்வை பெறும்போது. அப்ப என்ன ஆகும்? ஏற்கனவே உங்களுடைய லக்னத்திலிருந்து குரு வேற ஐந்தாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப என்ன ஆகும்னா குழந்தைகளுடைய வாழ்க்கையில வந்து நல்ல முன்னேற்றங்களை பார்க்க முடியும். அவங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது பண்ணி பார்க்க முடியும் உங்களால. ஆஹ் ஐந்தாம் இடத்தை பாக்குறார், ஏழாம் இடத்தை பாக்குறார், ஒன்பதாம் இடத்தை பாக்குறார். அப்ப குழந்தைகளுடைய மேற்கல்வி, அவங்களுடைய வெளிநாட்டுக்கு போற விஷயங்களாகட்டும், அவங்களுடைய கல்வி இதுல எல்லாம் ஏதாவது ஒரு முன்னேற்றமாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், அது எல்லாமே குழந்தைகள் பண்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகி அதன் மூலமாக அவங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். அது ரொம்ப ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கிறது. ரிஷபராசி லக்னத்திற்கு வந்து குருவுடைய பெயர்ச்சி காலம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்க போறது. அதற்கு முன்னாடி இப்போ வந்து சூரியன், புதன், சனி மூன்று பேரும் பத்தாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காங்க. உங்களுக்கு வந்து சனி பகவான் யாரு அப்படின்னா ஒன்பது பத்திற்குடையவர். அதாவது என்ன சொல்றோம்னா நம்மளுடைய தர்ம கர்மாதிபதினு சொல்ற சனி பகவான் வந்து தன்னுடைய இடமான கும்பத்திலேயே போய் நல்ல பலத்தோட உட்கார்ந்துருக்காரு. அப்ப அது வந்து ஒரு பெரிய கிஃப்ட். அப்ப ரிஷப லக்னத்திற்கு எப்பயுமே சனி நல்லவர், அவர் ரொம்ப நல்லது பண்ணுவார். அப்ப அவர் போய் ஒன்பது பத்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது தொழில் வகையில இருந்த தேக்க நிலை எல்லாமே மாறி அதுல நல்ல நன்மைகளை நீங்க பார்க்கக்கூடிய காலகட்டமாகும். உங்களுடைய புத்தி கூர்மையை உபயோகப்படுத்தி நீங்க வந்து அதுல நிறைய வெற்றி காண முடியும். சூரியனும் புதனும் சேரும் போது சனியோட இருந்தாலுமே தகப்பனாருக்கு சில ஆரோக்கிய தொந்தரவுகளை கொடுக்கும், அது மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஆஹ் சூரியனும் சனியும் வந்து பகை உணர்வுடன் கூடியவர்கள். சனி பகவானுக்கு எப்பயுமே நம்ம சொல்லுவோம் சூரியனை வந்து அவர் ஒரு பகை உணர்வோட தான் அவர் பார்ப்பார். சோ அது ரெண்டுமே இருக்கும்போது உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன டிஸ்டர்பன்சஸை காமிச்சா கூட அது எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டம் தான் இது.
மெயினா நீங்க வந்து கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, குடும்பத்துல வந்து உங்களுடைய வார்த்தைகள்ல கவனம் தேவை. இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல போய் யாருன்னா செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். செவ்வாய் யாரு உங்களுக்கு? ஏழாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்திற்கு உரியவர். அப்போ ஆஹ் மனைவி மனைவியினால சில ஆஹ் விரயங்களோ மனைவிக்காக சில விரயங்களோ நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல செவ்வாய் வந்து எப்பயுமே நம்மளுடைய வாக்குஸ்தானத்துல போய் செவ்வாய் உட்கார்ந்தா வார்த்தைகள் ரொம்ப கோவமா வெளிவரக்கூடாது. அதுல மட்டும் நாம கவனமா இருக்கணும். பொதுவா உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே ரெண்டுல செவ்வாய் இருக்கிறவங்க கொஞ்சம் கோவமா டக் டக்குன்னு பேசிடுவாங்க. பேசிட்டதுக்கு அப்புறமா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க வார்த்தையில உண்மை இருந்தாலுமே அந்த நேரத்துல வெளிப்படக்கூடிய வார்த்தைகள் வந்து ரொம்ப கொஞ்சம் கடுமையா இருக்கும். அப்ப அது ஒரு சுபகிரகங்கள் பார்த்ததுன்னா அதுக்கு நிவர்த்தி உண்டு. ஆனா அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். செவ்வாய் வந்து வக்ரம் பெற்றுதான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். இப்போ மனைவி வழியில தனங்கள் வந்து தன வருவாய்ங்கிறது வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தாலுமே செவ்வாய் வக்ர பயிற்சியை வக்ர முடிவு எப்ப இருக்கு அப்படின்னா இருபத்தி நான்காம் தேதி இந்த மாத இறுதியில பிப்ரவரி இருபத்தி நாலு அவர் வக்ரம் நிவர்த்தி பெற்றுறார். வக்ரம் முடிஞ்சு திருப்பி நேர்கதியில டிராவல் பண்ண ஆரம்பிப்பார் மிதுன ராசியில இருந்து. அப்ப அப்ப அவருடைய வக்ர முடிவாகிற காலத்துல அந்த தனபாவத்துல ஏதாவது ஒரு வருமானத்துல மனைவி மூலமாக வரக்கூடிய வருமானத்துல ஒரு சின்ன செட்பேக் இருந்தாலோ ஒரு தடங்கல்கள் இருந்தாலோ அது எல்லாமே அப்ப நிவர்த்தி ஆகும். மனைவிக்காக அவங்களுக்கு வந்து நிறைய டிராவல் நிறைய ஜாஸ்தி ஆகும். மனைவிக்கு கொஞ்ச நாள் விட்டு பிரியிற மாதிரியோ வேலை நிமித்தமாக பிரிந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால கொஞ்சம் விரயங்களும் இருக்கும். வீட்டுல சுப விரயங்கள் தான் இருக்கும். இப்ப ரிஷபராசிரத்திடம் வந்து கவனமா இருக்க வேண்டியது தகப்பனாருடைய ஆரோக்கியம். அதே போல நீங்க ஏதாவது ஒரு சொத்து சம்பந்தமா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண போறீங்க, அந்த சொத்து பத்திரம் வந்து ஒரு இதுக்கு நாங்க ப்ரொசீடிங்ஸ்க்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டை ஒரு தடவைக்கு பல தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சனி வந்து புதன் சம்பந்தம் இருக்கும்போது என்ன ஆகும்னா பத்திர பதிவு, பத்திரங்கள் இல்லாட்டி நம்மளுடைய கம்யூனிகேஷன் இருக்கு. புதன்கிறவர் வந்து கம்யூனிகேஷனுக்கு உண்டானவர். நம்ம வந்து எழுத்தினால நம்ம கொடுக்கக்கூடிய ஏதாவது சைன் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயங்களோ அக்ரிமெண்ட்ஸோ இல்லைன்னா எந்த எல்லா விதமான ஒப்பந்தங்களும் தரக வேலைகள் அது எல்லாமே. அதே போல நீங்க வந்து இமெயில் மூலமா கொடுக்குற கம்யூனிகேஷன்ஸ், இப்போ வாட்ஸ்அப்ல இது மாதிரிலாம் கம்யூனிகேட் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலயுமே கவனமாக இருக்கணும். அது என்ன ஆகும்னா அந்த டாக்குமெண்ட்ல ஒரு சிக்கலை கொடுத்து அப்புறமா அதை நிவர்த்தி பண்ணும். அந்த சனி வந்து புதனை தொடும்போது இந்த மாதிரியான பத்திரப்பதிவு இந்த மாதிரியான விஷயங்கள்ல சில சிக்கல்களை கொடுத்து அப்புறமா தான் இவருடைய ஆரோக்கியத்துல இருந்த தொந்தரவுகள் எல்லாமே படிப்படியாக விலகக்கூடிய காலகட்டம் தான். ரிஷபராசிக்காரர்கள் ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் வந்து ஆஹ் ஒரு சின்ன ஒரு காஷனோட நீங்க வந்து விஷயங்களை கடந்து போகக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இதெல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உங்களோட இன்பாக்ஸ்க்கு வரணும்னா அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்து சேரும். நன்றி.